ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மிதுன ராசிக்கு ஜூன் மாத ராசி பலன். இந்த மாதத்தை பொறுத்த அளவுக்கு முற்பகுதியை விட பிற்பகுதி பிரமாதமாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உண்டு. நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க. குடும்பத்துடன் சிறிதளவு வாக்குவாதம் உண்டு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். அதை பெருசு பண்ணாமல் விட்டுட்டு வேலையை பார்க்குறது ரொம்ப நல்லது. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். விளையாட்டாக எடுத்துக்காதீங்க. படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கவங்களுக்கு நிச்சயம் ரொம்ப நல்லாயிருக்கும். மனசுக்கு ஃப்ரீயாகவும் சில விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கிறது. வேலைக்கான முயற்சி செஞ்சிட்ருக்கவங்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வேலை அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான முயற்சியை போடுங்க. நிச்சயமாக அரசாங்க துறையில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய முயற்சியை பொறுத்து அதில் முன்னேற்றம் காண முடியும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கடின உழைப்பு, நேர காலம் பார்க்காம நீங்கள் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் செய்கிற சூழ்நிலையும் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் இழுத்து போட்டுட்டு வேலைகளை நீங்களே செய்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயத்தில் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். வாக்குவாதம், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வாக்குவாதம் வரும். சின்ன சின்ன விஷயங்களையும் கூட அந்த ஒற்றுமையை மே மேம்படுத்தினாலும் கூட மனதளவில் ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிறைவு இல்லாமல் ஒரு நிலை. அதே மாதிரி காதலிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் காதல் பயப்படுவாங்க. காதலில் வெற்றி பெறுறதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். ஒரு விதத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் எந்த விஷயத்துலையுமே கூட யோசித்து செயல்படுறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோன்னு சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க வேணாம். வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா ஏமாற்றம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்குமே மிதுன ராசி சில விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா எந்த செயலிலுமே நீங்கள் எந்த அளவுக்கு யோசித்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது நல்ல விஷயந்தான். புது முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி உண்டு. பிரயாணங்களை மேற்கொள்வாங்க. லாப மேன்மை நல்லாயிருக்கும். வீண் விரயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்ல வருமானம் உண்டு. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது. சிலர் சிலர் ஓரளவுக்கு சேமிப்பாங்க. அந்த மாதிரி நல்லாவே இருக்கும் இந்த மாதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.